ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 801வது நாமாவளி புஷ்டா.
புஷ்டா புராதனா பூஜ்யா.
அதாவது அம்பாளுடைய கருணையை எண்ணி என்ன சொல்கிறதுனே தெரியல. காரணம் என்ன அப்படின்னா, 1000 நாமாவளி சொல்லி பார்க்குறோம், அது எல்லாத்தையும் சொல்லுன்னு சொல்கிறோம். அதெல்லாம் சொல்கிறானோ இல்லையோ, புத்தி இல்லாத குழந்தைகள் எப்போவுமே தாயாருக்கு நன்னா செழிப்போட புத்திசாலித்தனமாக இருக்கிற குழந்தைகளை பற்றி கூட அதிகமாக கவலைப்பட மாட்டா. எந்த குழந்தை ரொம்ப கஷ்டமாக இருக்கோ, கொஞ்சம் புத்தியெல்லாம் குறைச்சலாக இருக்கோ, எது கஷ்டப்படுறதோ அது பேரில் தான் கருணை அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கு 2 எழுத்துக்குள்ள வாழ்க்கையே அடக்கி கொடுத்துருக்கா. இந்த ரெண்டு எழுத்து இருக்குல்ல, இது வாழ்க்கை. புஷ்டா அப்படின்னா வாழ்க்கை. வேதம் அழகாக சொல்கிறோம், திரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டி வர்த்தனம் அப்படின்னு. புஷ்டி அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம தாயாருடைய கருவில் உற்பத்தி ஆகும்போது ஒரு அணு, ஒரே ஒரு அணு, ஒரு ஊசி முனையில் 3000 அணு இருக்கலாம். ஒரு உதாரணம் சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு குடில், அதுதான் ஆன்மாவுக்கு கொடுக்கப்பட்டது. தாயாருடைய கர்ப்ப கிரகத்தில் நம்ம உள்ள நுழையும் போது ஒரே ஒரு துளி விந்து, உயிரணு, அதுவும் ஒரு அணு, அதுதான் இவ்வளோ பெரிய உடம்பா பரிணமிக்கிறது. புஷ் அப்படின்னா மலர்வது, பெருப்பது அப்படின்னு அர்த்தம். இப்போ அந்த ஒரு துளி தான் இந்த காத்திரமா ஒரு குழந்தையா பிறந்து வெளியில வரோம். நம்ம ஒரு ஆன்மாவிற்கு முழு உடலாய் ஆக்கி தரக்கூடியவ. அப்ப தாயாருடைய கர்ப்பங்கிறது என்ன பண்றது அப்படின்னா, ஒரு துளி விந்த ஒரு மிகப்பெரிய உடலாக மாற்றி ஒரு ஆன்மாவிற்கு வசிக்கும் வீடாக ஆக்கி தருகிறது. அப்படி ஆக்கி தரக்கூடிய பண்பு தான் கர்ப்பம்னு பேர். அதனால கர்ப்பஸ்துதி வணங்குறவ, குடி இருந்த கோயில்பா.
இப்போ இந்த ஆன்மா இந்த உடம்புக்குள்ளே குடியிருக்கு. அப்படி குடி இருக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு செல் உயிரில் ஆரம்பித்து இவ்வளோ பெரிய காத்திரமாக அதை ஒட்டி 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 பெருசு பண்ணி ஒரு செங்கல்லால் 40 மாடி கட்டினா மாதிரி ஒரு அணுவிலேயே ஒட்டி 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 இந்த உடம்பை இவ்வளோ அழகாக பெருசாக ஆக்கி, அப்படி ஆகிறதுனால நமக்கு அறிவை வளர்க்கக்கூடிய சாதனமாய் இந்த உடலை நமக்கு அளித்திருக்கிறாள் உமையம்மை. அந்த உடல் உயிருக்கான தங்கும் இடம். அந்த உடலை வளர்க்கின்ற பண்பிற்கு புஷ்டி வர்த்தனம். வர்த்தனம்னா வளர்க்கறது. இந்த இடத்துல புஷ்டா அப்படின்னா பெருத்து கொண்டே போகுது. அப்படியே ஒரு துளி விந்தா இருந்தால் நமக்கு தெரியாது, நம்மளை நமக்கு தெரியாது யாருன்னே. கருவில் இருக்கும்போது அந்த கருவில் வந்து அழகாக ஒரு உடலாக வந்து அந்த உடலை திருப்பியும் வளர்க்குறா. உள்ள தாயாராக இருந்து வளர்த்தா அம்பாள். அதனால் கருவுற்ற நாள் முதலாய்ன்னு சொல்லுவோம் தேவாரம். கருவில் இருக்கக்கூடிய ஜீவனில் ஆரம்பித்து அம்பாள் எல்லாருக்கும் உணவு படைக்கிறா. இந்த உடல் அப்படிப்பட்ட அழகு, இந்த பொக்கிஷத்தை உமையம்மை படைத்திருக்கிறாள். புஷ்டான் பேர் அதுக்கு தான். தாயார் நமக்கு என்ன கொடுக்குறா? இந்த உடம்பை கொடுத்துருக்கா, பிச்சையா போட்டிருக்கா. இந்த உடம்பு இல்லைன்னா எதுவுமே இல்லை, ஆத்ம ஞானம் வராது. உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன் திருமூலர் சொல்லுவான். உடம்பினில் ஈசன் கோயில் கொண்டான் என்று. அதுக்குள்ளதான் சாமி இருக்கா, இந்த உடம்புக்குள்ளதான் சாமி இருக்கு, இந்த உடம்புக்குள்ளதான் ஆனந்தம் இருக்கு, இந்த உடம்புக்குள்ளதான் மகிழ்ச்சி இருக்கு, இந்த உடம்புக்குள்ளதான் துன்பம் இருக்கு. எல்லா விஷயமும் ஒரு ஆன்மாவிற்கு தேவையான அனைத்து நலனும் இந்த உடல். இந்த உடல் என்பது மலர்ந்தது, புஷ் உருவானது. அந்த உடலை உருவாக்குகிற அந்த ஆற்றலுக்கு புஷ்டான பேர். அப்ப கருவுல ஒரு சொட்டு விந்துலேருந்து ஆரம்பிச்சு ஒரு முழு உடலாக பரிணமிக்கிற எந்த ஆற்றல் இருக்கிறதோ, இப்படிப்பட்ட இந்த உடலை உருவாக்கியது எதுவோ அதற்கு புஷ்டான்னு பேர். அது சரி, அப்படி பிறந்து வெளியில வந்து விழுந்துட்டோம். அதுக்கப்புறம் அந்த உடல் வளரணும். முதல் மூச்சை இழுக்கிறது அந்த குழந்தை. அப்ப காத்து வெளியில இருக்கக்கூடிய பொருள் உள்ள போறது. அதுக்கப்புறம் தாயினுடைய பால், அதை குதிச்சு கொஞ்சம் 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 கொஞ்சமாக தவளற அளவுக்கு வளர்றோம். பாலை குடிச்சே வளர்றோம். அப்போ அதுக்கு உடனாக இருப்பவள் தாய். அதுக்கப்புறம் உணவு, அன்னப்பிராசம், கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உடம்பை போட்டு வளர்த்து இவ்வளோ பெரிய விஷயமா இதை வளர்க்குறோம். இப்படி வளர்த்தால் என்ன பிரயோஜனம்? உடம்பு வளர்ந்துட்டே ஆளும் வளரணும், அறிவு வளரணும் இல்லையோ? அனுபவம். ஆள் வளர்ந்தால் அறிவு வளரும், அறிவு வளர்ந்தால் அனுபவம் வளரும், அனுபவம் வளர்ந்தால் ஆன்மா தெரியும், ஆன்மா தெரிஞ்சால் சிவன் தெரியும், சிவன் தெரிஞ்சால் சக்தி தழைக்கும். அந்த சக்தி தழைத்தால் பரமானந்தம் நமக்குள்ள உற்பத்தி ஆகும். அப்போ இது எல்லாத்துக்கும் அடிப்படை எது? புஷ்டா, அந்த ஒரே சக்தி.
இந்த புஷ்டாங்கிற சக்தி கருவுக்குள்ளே இருந்து உருவாக்கும். கருவில் ஒரு சொட்டு விந்தா இருந்த நம்மளை உருவாக்கி கொடுக்கும். வெளியில் வந்தால் குழந்தையா இருந்து வளர்த்து கொடுக்கும். அப்படி வளர்த்தால் அறிவு வளரும், அனுபவம் வளரும். அந்த அறிவுக்கும் அனுபவத்திற்கும் வளர்ச்சிக்கும் காரணமாக இருக்கின்ற அடிப்படை ஆற்றலை, சக்தியை புஷ்டான்னு சொல்கிறோம். வேதம் இந்த அம்பாளை ரொம்ப பெருசாக சொல்கிறது. அதனால தான் ஒரு சமயத்தினுடைய பெயர், ஒரு சமயத்தில் ஒரு சாக்த சமயத்தினுடைய அம்பாளுடைய பெயர் புஷ்டிவர்த்தனின்னு பேர். அம்பாள் பேரே புஷ்டிவர்த்தனி. வெளியில இருந்த ஆன்மாக்களுக்கு உணவின் மூலமாக தேன அன்னேன ஆப்யா யஸ்வ மம மிருத்யுர்த்வஸ்ய ஆயுர்வர்ததாம் அப்படின்னா வேதம். இந்த அன்னத்தின் வழியாக இந்த உடலுக்குள்ளே சென்று இந்த உடலை மீண்டும் வளர்க்கிறாள். தாயார் சாப்பிட்டதுலேருந்து கருவுக்குள்ளே இருக்கும்போது நமக்கு ஒரு சக்தி வருது தொப்புள் கொடியால். வெளியில் வரும்போது பாலாக இருந்து கொடுக்குறா, அதுக்கும் வெளியில் வரும்போது உணவாக இருந்து அம்பாள் வளர்க்குறா. அப்படி வளர்த்து அனைத்து விஷயத்தையும் செஞ்சு நம்மளை வளர்க்க வைக்கிற அந்த சக்திக்கு பேர் தான் புஷ்டா. அதனால தான் புஷ்பம்னு பேர். புஷ்பம்னா மலர்தல். மலர்தல் மலர்தலுக்குள்ளே என்ன ரகசியம் இருக்குது அப்படின்னு கேட்டால், ஒரு மாம் பூ வச்சுங்கோ, மாம்பூ இருக்குது. அந்த மாம்பூ வந்துருத்துன்னா அதுக்கு அடுத்தது என்ன வரும்? மா வடு வரும். வடுவுக்கு அப்புறம் காய் வரும், காய்க்கு அப்புறம் கனி வரும், கனிக்கு அப்புறம் அதை சாப்பிட்டுட்டு விதையை போடுவோம். அந்த விதைக்கு அப்புறம் மரம் உருவாகும். அந்த மரத்திலிருந்து பல காய் உருவாகும். அப்போ எல்லாவற்றிற்கும் அடிப்படை காரணமாக இருப்பது இந்த ஒட்டப்படுகிற புஷ்டிங்கிற ஆற்றல். அதனால தான் புஷ்பம் மலர்தல். ஒரு பூ கீழே விழுந்து விட்டது மாமரத்துலேருந்து அப்படின்னு சொன்னால் ஒரு மரத்துக்கு உண்டான ஆயுசு போயிடுத்துன்னு அர்த்தம். ஒரு மரம் எத்தனை மாம்பழத்தை உருவாக்குன்னு சொன்னால் யாராலையும் கணக்கு சொல்ல முடியாது. முறையாக அந்த மரத்தில் ஒவ்வொரு மாங்கனியும் வச்சு நெட்டு வளர்த்தோம்னா தன்னுடைய இனத்தை அது வளர்த்துட்டே போகும். அவ்வளோதையும் உற்பத்தி பண்ணக்கூடிய ஆற்றல் ஒரு மலருக்குள்ளே மறைந்திருக்கிறது. ஒரு மலர் உதிர்ந்து விட்டால் அதனால் ஏற்படக்கூடிய ஒரு வம்சம் உதிர்ந்துடும். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இறந்தோர் சம்ஸ்காரங்களை சொல்லுவோம், பூ உதிர அப்படின்னு சொல்லுவோம். பூ உதிரக்கூடாது. அதனால தான் இறப்பில் பூ உதிர்ப்பாங்க. மாலைகளை உதிர்த்து மாலையாக கட்டின பூக்களை உதிர்ப்பாங்க. உதிர்த்தா மரணத்தை குறிக்கும். எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பூ வளர்ந்ததுன்னா அது வாரிசு, அப்படியே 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 வளர்ந்து பெருசாகும். அதனால தான் புஷ் அப்படிங்கிறது. புஷ்ஷுன்னா மலர்தல் அல்லது பெருத்தல், அந்த மாதிரி விஷயம். அதுக்கு உண்டான ஒரு ஆற்றல் இது. என்னன்னா நன்மையின் வளர்ச்சி, நன்மையின் மலர்ச்சி, அடுத்தடுத்த நிலைக்கான வித்து.
ஒவ்வொரு நிலையிலும் வளர்ந்துட்டே போகிறது. பூ வந்தால் காய் வரும், காய் வந்தால் கனி வரும், கனி வந்தால் விதை வரும், விதை வந்தால் மரம் வரும், மரம் வந்தால் செடி, விதை வந்தால் செடி மரம் அப்படியே மரமாகும். அது பல விதைகளை உருவாக்கும். அவ்வளவு அடிப்படையான நாமாவளி இந்த புஷ்டா. இந்த நாமாவளி நம்ம சொன்னால் இது 7 மாதர்களை குறிக்கக்கூடிய ஒரே நாமாவளி. இந்த புஷ்டாங்கிறது 7 விதமான சக்தியை குறிக்க. சப்த மாதான்னு சொல்கிறோம், சப்த கன்னின்னு சொல்கிறோம், சப்த நதின்னு சொல்கிறோம், சப்த தீர்த்தம்னு சொல்கிறோம், சப்த ஸ்தானம்னு சொல்கிறோம், சப்த பாகம்னு சொல்கிறோம் உடம்ப, சப்த சக்கரம் இருக்குன்னு சொல்கிறோம், மூலாதாரம் சுவாதிஷ்டானம்னு. இது எல்லாமே இந்த புஷ்டாலேருந்து உருவானது தான். இந்த புஷ்டாங்கிறது 7 அப்படிங்கிற எண்ணிக்கையினுடைய மலர்ச்சியாக அதுக்கு உருவாக்கப்பட்ட அம்பாளாக நம்ம தியானம் பண்ணுறோம். கோயில்களில் இந்த அட்டபரிவாரம் அப்படின்னு சிவனுக்கு இருக்கே அந்த சப்த மாதர்களை சேர்த்து இந்த சப்த மாதர்களை இந்த புஷ்டாங்கிற நாமாவளி குறிக்கும். இதை யார் சொல்கிறாளோ அவ சரீர நலம், மனநலம், அறிவு நலம், ஆன்ம நலத்தையும் தரக்கூடிய அற்புதமான நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.